உலகத் தமிழ் மக்கள் அனைவருக்குமே வணக்கம். நல்லூரில் எழுந்துள்ள மணல் மண் தொடர்பான பிரச்சனை ஒரு சின்ன பிரச்சனை மாதிரி தோன்றலாம். ஆனால் இதுக்கு பின்னால் மிகப்பெரிய உண்மையே மறைஞ்சிருக்குது. நல்லூர் கோயிலில் வருடா வருடம் வரும் பக்தர்களுக்காக வேண்டி, பக்தர்கள் நேர்த்தி கடனை செலுத்துறக்காக வேண்டி அந்த கோயிலை சுற்றி மணல் மண் கொட்டப்படுகிறது. வெறும் 40 டிப்பர் மணல் மாத்திரமே இந்த கோயிலுக்கு இந்த காலப்பகுதியில் தேவைப்படுது. ஆனால் அதனை கூட அம்பன் கிராம மக்கள் தர மறுக்கிறாங்களா என உலகத் தமிழர்களிடையே பெருத்த விவாதமும் ஏற்பட்டிருக்குது. பலர் பலவாறாக கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. நல்லூர் கோயிலுக்கு மணல் மண் வழங்க அம்பன் கிராம மக்கள் மறுத்ததால ஒரு முக்கிய உண்மையும் வெளியில வந்திருக்குது. வருடம் ஒன்றில் வர்ற இந்த திருவிழாக்கா வேண்டி வர 40 டிப்பர் மணல் மாத்திரமே தேவைப்படுது. ஆனால் அம்பன் பகுதியில் ஒரு நாளைக்கு 8 டிப்பர் மணல் மண் வரை களவாடப்படுகிறது. அப்படி பார்த்தா வருடம் ஒன்றுக்கு 2920 டிப்பர் மண் களவாடப்படுது. சொல்லப்போனால் அந்த பகுதி திட்டமிட்டு அழிக்கப்படுகிறது. இதே மாதிரி இந்த பிரச்சனை 2015ஆம் ஆண்டும் வந்திருக்குது. ஆக மொத்தத்தில் நல்லூர் தொடர்பாக இந்த மணல் மண் தொடர்பாக வந்த பிரச்சனை ஒரே நாளில் முடிய போகிற பிரச்சனை இல்லை. நல்லூர் கோயில் இருக்கும் வரை இந்த பிரச்சனை தொடர்ந்து தான் இருக்குது. வடக்கு கிழக்கு பகுதியில் 3 தமிழர்களுக்கு ஒரு இராணுவ வீரர் மற்றும் போலீஸ் காவலர்களை கொண்டிருக்கின்ற இந்த அரசு நிர்வாகமே இதுக்கான தீர்வினை வழங்க வேணும். நன்றி.